மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்கள் சேவையாற்றி தொழிலாளர்கள் உரிமைக்காக உலகம் முழுவதும் ஒரு உணர்வை ஏற்படுத்திய மரியாதைக்குரிய கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையிலே சிலை வைத்திருப்பது கார்ல் மார்க்ஸ் அவர்களுடைய சேவையை மட்டும் போற்றுவதல்ல, மொத்த தொழிலாளர்களுடைய அந்த உழைப்பை அங்கீகாரப்படுத்துவதாக நான் பார்க்கின்றேன். இன்றைக்கு உலகத்திலே பல பணக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் உருவாக்கியது தொழிலாளர்கள் தான். பல வல்லரசுகள் இருக்கிறார்கள், அந்த வல்லரசு நாடுகளை எல்லாம் உருவாக்கியது தொழிலாளர்கள் தான். அவருடைய உழைப்பு தான் இதையெல்லாம் உருவாக்கி இருக்கிறது. அதை அங்கீகாரப்படுத்தும் வகையில தான், அடையாளப்படுத்தும் வகையில தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையிலே சிலை அமைக்க அறிவித்திருக்கின்றார். அதே போல மரியாதைக்குரிய மூக்கையா தேவர் அவர்கள் பலமுறை தேர்தல்களிலே வெற்றி பெற்று தொடர்ந்து மக்கள் சேவகராக, மக்கள் போற்றும் தலைவராக, முக்குலத்தோர் மட்டுமல்ல அனைத்து மக்களும் போற்றும் தலைவராக மூக்கையா தேவர் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். அவரை அடையாளப்படுத்தி வெகு நாட்களாக இருந்த மக்கள் கோரிக்கையாக இருந்த அந்த கோரிக்கையை இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி உசிலம்பட்டியிலே மணிமண்டபத்தை அறிவித்திருப்பதையும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் வரவேற்கின்றேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.